ஒரு 2 ஏக்கரா தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரத்தொழுவுங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 கிலோமீட்டரில் காரத்தொழுவு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக 18 கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோடு வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. தார் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் தூரத்துக்கு வந்து பஞ்சாயத்து மண் பாதைங்க. அதோட அகலம் வந்து 30 டு 40 அடி அகலம் வருங்க. மரம் எல்லாமே நாட்டு மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 17 வயசு பக்கம் ஆச்சுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க, ஒரு தொட்டி, ஒரு கிணறுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 டு 7 மாதம் வந்துங்க அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. சரியான பராமரிப்பு இல்லாதனால இப்படி இருக்குதுங்க. இதை தொட்டிங்க. 2 ஏக்கரா பார்த்தீங்கன்னா தொட்டி வந்துருங்க, கிணறும் வந்துருங்க, போர்வெல் வந்துருங்க, சர்வீஸ் வந்துருங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்வடல் நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 140 மரம் பக்கம் இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மரம் எல்லாமே இதே கண்டிஷனில் காப்பில் இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாயக்கூடிய ஏரியாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி கிளை வாய்க்கால் போயிட்டு இருக்குதுங்க. தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா எந்த காலத்துக்கும் இந்த ஏரியாவில் பஞ்சம் வராதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக 18 கிலோமீட்டருங்க. இதுதான் கிணறுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு போர்வெல் வந்துருங்க. போர்வெல்னு பார்த்தீங்கன்னா ஜலமூலைக்கு வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க 60 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. தண்ணீர் பற்றாக்குறை இல்லாத ஏரியாவில் தென்னந்தோப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த தோப்பு சூட்டபிள் ஆகுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க.